சுதந்திரம் பெற்றபின் நம்முடைய கலாச்சாரத்தையும் தெய்வங்களையும் கோவில்களையும் கட்டி காப்பதில் முழு முயற்சியாக நம்முடைய முன்னோர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் மாபெரும் தலைவர்களும் வழிநடத்தி கலாச்சாரத்தை மீட்டெடுத்தனர். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் பல்வேறு தீவிரவாத தாக்குதல்கள், கலாச்சாரத்தையும் மக்களையும் மதமாற்றும் முயற்சி, ஆசை காட்டி அச்சுறுத்தி மதமாற்றும் முயற்சி நடைபெற்றது. அந்த முயற்சியெல்லாம் ஆயிரம் ஆண்டு காலம் தோற்றபின் கூட இந்த திராவிட இயக்கங்கள் பல்வேறு சிந்தனைகளுக்கு இடையே ஹிந்து இயக்கங்களையும் ஹிந்து மக்களையும் மழுங்கடிக்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக மதுவை பிரதானப்படுத்தியது. சமீப காலங்களில் நாம் சற்று யோசனை செய்து பார்க்க வேண்டிய காலகட்டம். தீவிரவாத தாக்குதல் ஒரு பகுதியில் நடக்குமேயானால் அந்த பகுதி மட்டுமே தாக்கப்படும். பல்வேறு கட்டங்களில் கோவில்களை சூறையாடியும் கோவில்களை இடித்தும் நகைகளை கொள்ளையடித்தும் எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் அந்தந்த பகுதிகளில் மட்டுமே அந்த தாக்குதலும் அந்த முயற்சியும் நடைபெற்றது. பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நமது ஊரில் கோவில் விசேஷம் என்றால் அங்காளி பங்காளி எல்லாம் வந்துருவாங்க, பதினெட்டு பட்டியும் வரும். அந்த கோவில்களில் மிக சிறப்பான பூஜைகளும் நல்ல நாடகங்களும் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள சில விஷயங்கள் அந்த இடத்தில் சொல்லிக் கொடுக்கப்படும். ஆனால் இன்று நிலைமை என்ன? ஹிந்துக்கள் வாழக்கூடிய அல்லது ஹிந்துக்கள் நடத்தக்கூடிய கோவில் விழாக்களில், நிகழ்ச்சிகளில், குடும்ப விழாக்களில், திருமண நிகழ்ச்சிகளில், எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அங்கே மது பிரதானப்படுத்தப்படுகிறது. அதற்கு காரணம் மதுவை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிஞ்ச் இன்ஜெக்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி நம்முடைய கலாச்சாரத்தை ஒட்டுமொத்தமாக மறக்கடிக்க அல்லது மறுக்கக்கூடிய ஒரு செயலை இந்த ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணணும். எத்தனை சர்ச் விழாக்களில், எத்தனை மாற்று மத விழாக்களில் திரைப்பட பாடல்களும் மதுவும் பிரதானப்படுத்தப்படுகிறது. நீங்க பார்க்கணும். அந்த பகுதிக்கு போறீங்க, போறப்ப நம்ம அதை கொஞ்சம் பார்க்கணும். நம்ம யாரும் அதை கவனிக்கிறது இல்லை. எந்த ஒரு மாற்று மத விழாக்களில் திரைப்பட பாடல்கள் கட்டாயம் இருக்காது, மது அங்கே பிரதானப்படுத்தப்படாது. ஆனால் இன்றைய நிலை என்ன?
கல்வியை மழுங்கடிக்க வைத்து, கலாச்சாரத்தை மழுங்கெடுக்க வைத்து, பொருளாதார ரீதியாக பின்தங்க வைத்து நம் மக்கள் மீது சத்தம் இல்லாமல் தாக்கப்படக்கூடிய மிகப்பெரிய தீவிரவாதத்திற்கு இணையான தாக்குதல் அது. இந்த தாக்குதலை முறியடிப்பதற்காக நாம் பல்வேறு கட்ட முயற்சிகளை இந்து முன்னணியும் எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே சகோதர சகோதரிகளே, நம்முடைய விழாக்களில் நாம் பெரும்பாலும் நாம் செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். நம் கலாச்சாரங்களை மீட்டெடுப்பதற்கும் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கும் குடும்ப விழாக்களில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் இதைத்தான். மதுவை பிரதானப்படுத்தாமல் சொந்தங்களையும் கடவுள்களையும் கலாச்சாரத்தையும் தேசபக்தியும் பிரதானப்படுத்தி அந்த நிகழ்ச்சிகளை முன்னெடுக்க வேண்டும். அப்படி முன்னெடுத்தோமானால் நாம் இந்த தேசத்தை காப்பதற்கான அத்தனை அத்தனை முழு முயற்சிகளும் வெற்றியடையும். ஆகவே மதுவை ஒழிப்போம், கடவுளை காப்போம், அல்லது தேசத்தை காப்போம். தேசபக்தியை தேசபக்தியை மீண்டும் மீண்டும் நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து கல்வியின் மூலமாகவும் கடவுள்களுடைய கதைகள் மூலமாகவும் சொல்லிக் கொடுத்து இந்த தேசபக்தியை மீட்டெடுத்து நம் இந்து கலாச்சாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு கொடுத்த அத்தனை சகோதர சகோதரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்தே மாரதம். பாரத் மாதா கி ஜெய்.